மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் இதுவரை ஐந்து பேர் உயிரிழந்தனர். பல்வேறு கட்டிடங்கள் இடிந்து விழுந்த நிலையில் ஏராளமானோர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளதால் பலி எண்ணிக்கை தொடர்ந்து உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மியான்மரின் வடகிழக்கு நகரமான சகாங் சகாங்கில் இருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. முதலில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஏழு அலகுகளாக பதிவானது. தொடர்ந்து மற்றொரு நிலநடுக்கமும் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி நான்கு அலகுகளாக பதிவானது. இதனால் ஏராளமான கட்டிடங்கள் இடிந்து விழுந்துள்ளன. உயிரை காப்பாற்றிக் கொள்ள மக்கள் ஓடும் காட்சிகள் பார்வையாளர்களை உருக்குவதாக உள்ளது. நிலநடுக்கத்தால் இடிந்து விழுந்த கட்டிடத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஒரு கட்டிடத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் சிக்கிக் கொண்டனர். அவர்களை மீட்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. மியான்மரில் நிலநடுக்கத்தில் சிக்கி இதுவரை மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். ஒரே சமயத்தில் அடுத்தடுத்து ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அண்டை நாடுகளிலும் உணரப்பட்டது. தாய்லாந்தின் பாங்காக் நகரிலும் கட்டிடங்கள் குலுங்கியது. இதனால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி தெருக்களில் தஞ்சம் புகுந்தனர். தாய்லாந்திலும் நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. பாங்காங்கில் அடுக்குமாடி கட்டடம் ஒன்று இடிந்து விழுந்து தரைமட்டமானது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த கட்டடத்தின் கீழே இருந்த மக்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓடும் காட்சிகள் அதில் இடம்பெற்றுள்ளன. தாய்லாந்தில் நிலநடுக்கத்துக்கு இதுவரை இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். தாய்லாந்தில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது.